மயிலாடுதுறை அருகே சாராய வியாபாரிகளால் கல்லூரி மாணவர் உள்ளிட்ட 2 இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். முன்விரோதத்தால் இரட்டை கொலை நடந்ததாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறையை அடுத்த முட்டம் பகுதியில் சாராய விற்பனை தொடர்பாக சோதனை நடத்திய காவல்துறையினர் ராஜ்குமார் என்ற சாராய வியாபாரியை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் 2 தினங்களுக்கு முன் ராஜ்குமார் பிணையில் வெளியே வந்துள்ளார். பிணையில் வெளியே வந்த பிறகு ராஜ்குமார் மீண்டும் சாராய விற்பனை செய்ததாக தெரிகிறது. இதனை 17 வயது சிறுவன் ஒருவன் கண்டித்த நிலையில் அவனை சாராய வியாபாரி தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனை தட்டி கேட்ட ஹரீஷ் மற்றும் ஹரிசக்தி என்ற இளைஞர்கள் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டனர். இந்த இரட்டை படுகொலை முட்டம் பகுதியை கொந்தளிக்க வைத்துள்ளது.
அந்த வீட்டுல பூந்து வந்து அடிச்சுட்டு போட்டாலும் 6 பேர் சேர்ந்துக்கிட்டு இந்த வீட்டுல சண்டை வந்தாங்க, அந்த வீட்டுல, அந்த வீட்டுல தெருவே வந்து அடிக்கிறது வீடு பூந்து.
கொலைகள் தொடர்பாக சாராய வியாபாரி ராஜ்குமார், தங்கதுரை, மூவேந்தன் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் 3 பேர் மீதும் ஏற்கனவே பல்வேறு வழக்குகள் உள்ளன. இரு இளைஞர்கள் கொலையால் கொந்தளிப்படைந்த கிராம மக்கள் கைதான சாராய வியாபாரிகளின் வீடு, இருசக்கர வாகனம், உடைமைகளை அடித்து உடைத்து அவற்றிற்கு தீ வைத்தனர். முட்டம் கிராமத்தில் பதற்றம் நிலவுவதால் அங்கு காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். இதற்கிடையே அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ள இளைஞரின் உடலை வாங்க மறுத்து தஞ்சை மயிலாடுதுறை சாலையில் உறவினர்கள் மறியலில் ஈடுபட்டனர்.
நாங்க சொல்லியாச்சு, ஒண்ணுலயும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. அவங்க பீஸ் கட்டிட்டு வந்துடுறாங்க. நான் சரக்கு வைக்கிறேன், நான் மாமூல் கட்டிடுறேன், என்ன ஒண்ணும் செய்ய முடியாது. இன்னும் குடும்பமே திறந்து எங்களை அடிக்க வந்தா நாங்க என்ன செய்ய முடியும்? சொல்லிதான் அடிக்கிறானுங்க. ஒரு பொண்ணுனா படிக்கிற பொண்ணை வந்து கற்பழிச்சு தருவான், இந்த பொண்ணை அவமானப்படுத்தி தருவான். நாங்க எல்லாமே 3 வருஷமா தாங்கிக்கிட்டு இருக்கிறோம், தாங்க முடியல.
இளைஞர்கள் இருவர் கொல்லப்பட்டது குறித்து மாவட்ட காவல்துறை சார்பில் வெளியிடப்பட்ட அறிக்கையில் வடக்கு தெருவைச் சேர்ந்த மூவேந்தன் என்பவருக்கும் அதே தெருவில் வசிக்கும் தினேஷ் என்பவருக்கும் முன்விரோதம் இருந்ததாக கூறப்பட்டுள்ளது. தினேஷை தாக்குவதற்காக தனது நண்பர்களுடன் வந்த மூவேந்தன் தினேஷின் நண்பர்கள் மூவரை தாக்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் ஹரிசக்தி, ஹரீஷ் உள்ளிட்ட 3 பேர் காயமடைந்த நிலையில் மருத்துவமனை கொண்டு செல்லும் வழியில் ஹரிசக்தி, ஹரீஷ் ஆகியோர் உயிரிழந்தனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்விரோதத்தால் நடந்த தாக்குதலில் சம்பந்தமில்லாத இளைஞர்கள் கொல்லப்பட்டது குறித்து விசாரித்து வருவதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. இளைஞர்கள் கொலைக்கு முன்விரோதம் காரணமல்ல, சாராய வியாபாரிகளே காரணம் என்று உறவினர்கள் வாக்குவாதம் செய்து மீண்டும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். முன்விரோதத்தால் கொலை என எஃப்ஐஆரில் குறிப்பிட்டதை மாற்ற வேண்டும், கொல்லப்பட்டோரின் குடும்பத்தினருக்கு தலா 1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும், கைதானவர்களின் உறவினர்கள் சாராயம் விற்பதாகவும் அவர்களையும் கைது செய்ய வேண்டும் எனவும் போராட்டக்காரர்கள் வலியுறுத்தினர்.
புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் டேவிட்டுடன் செய்தியாளர்கள் மோகன் மற்றும் காதர் ஹுசேன். மயிலாடுதுறை இரட்டை கொலை சம்பவத்துக்கு எதிர்க்கட்சித் தலைவர் EPS உள்ளிட்ட பலரும் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.
மயிலாடுதுறை இரட்டை கொலை சம்பவம் அதிர்ச்சி அளிப்பதாக பதிவிட்டுள்ள அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி, முதல்வர் முற்றிலும் பாதுகாப்பற்ற மாடல் அரசை நடத்துவதாக விமர்சித்துள்ளார். தனது ஆட்சியில் தவறு நடக்காதது போல வீடியோ ஷூட்டில் முதல்வர் வலம் வருவதாகவும் EPS தெரிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் கள்ளச்சாராயம் ஆறாக ஓடிக்கொண்டிருப்பதாக விமர்சித்துள்ள பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, கடந்த திமுக ஆட்சியை விட தற்போதைய ஆட்சி மிக மோசமான நிலைக்கு சென்று கொண்டிருப்பதாக சாடியுள்ளார். இளைஞர்கள் இரட்டை கொலை வழக்கில் உண்மையை மூடி மறைக்க காவல்துறை துடிக்கக்கூடாது என பாமக நிறுவனர் ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். அரசும் காவல்துறையும் குற்றங்களை தடுப்பதை விட அதை மூடி மறைக்க ஆர்வம் காட்டி வருவதாகவும் அவர் குற்றஞ்சாட்டினார். மதுபான கடைகளால் அடித்தட்டு மக்கள் பாதிக்கப்படும் நிலையில் தமிழக அரசு காலம் தாழ்த்தாமல் கள்ளச்சாராய விற்பனையை இரும்புக்கரம் கொண்டு அடக்க வேண்டுமென தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் GK Vasan அறிக்கை வெளியிட்டுள்ளார். மயிலாடுதுறை இரட்டை கொலை சம்பவத்தை சுட்டிக்காட்டி பதிவிட்டுள்ள TTV Dinakaran, தமிழகத்தில் நடப்பது சட்டத்தின் ஆட்சியா, சமூக விரோதிகளின் ஆட்சியா என கேள்வி எழுப்பியுள்ளார்.